நல்ல செல்வத்தையும் நல்ல பண வரவையும் ஏற்படக்கூடிய மூணு ராசினரை பற்றி நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு என்ன பலனை தரும் என்பதை இந்த பதில தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடத்தில் ராகுவும் கேதுவும் நிகழ் கிரகங்களாகவே கருதப்படுகிறது. வெவ்வேறு ராசியில் பயணம் செய்தாலும் இவற்றை இடையில் ஒரே மாதிரியாக இருக்கும். தற்போது மீன ராசியில் பயணம் செய்து கொண்டு வரும் ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பகவான் கும்ப ராசியில் செல்கிறார். ராகு பகவானும் கும்ப ராசி பயணம் மூலமாக குறிப்பிட்ட மூணு ராசினருக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும். அது எந்தெந்த ராசிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும், நிதி ஆதாயங்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், தொழில் ரீதியாக சிறப்பான பலனை அடைவீர்கள், வேலையில் செய்யும் இடத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கும், வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசம். கடின உழைப்பு நல்ல பலன் பெறுவீர்கள், எடுத்துக்கொண்ட காரியம் வெற்றிகரமாக முடியும், தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும், பல முயற்சிகள் நல்ல வெற்றிகளை தேடித்தரும், மற்ற இடங்களில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும், பல்வேறு விதமான நன்மைகள் உண்டாகும், வணிகத்தின் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நிதி ஆதாயத்தை பொறுத்தவரை நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும், புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாகவே அமையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அடைவீர்கள், திருமண வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கும், உடல் ஆரோக்கியம் நலமும் முன்னேற்றமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா தனுசு ராசி. எதிர்பாராத நேரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள், பல்வேறு விதமான நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும், நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலை பெறுவீர்கள், குடும்பத்தோட அடிக்கடி வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும், எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகள் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள், திருமண வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திரு விரைவில் திருமணம் கைகூடும், காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நண்பர்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உதவி செய்வார்கள். மேலும் இதனுடைய பலனை பொறுத்த மட்டும் கும்பராசிகளுக்கு அதிகமாக ராகு பகவான் கெடுதலை செய்வார் என்று யாரும் நினைக்க வேண்டாம், நல் பலனையாகவே செய்வார். ஏனென்று கேட்டால் ராகுக்கும் சனீஸ்வரனுக்கும் நட்பு வீடு தான், ஒன்றும் பகை வீடு கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நூற்றுல எழுபத்தஞ்சி சதவீதம் நன்மை செய்வார், பாக்கி இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு கெடுதலான பலனை தரலாம். ஏனென்றால் உங்களுக்கு கெட்ட திசாபுத்தி நடந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பலனை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.